ரெண்டு தக்காளிம்மா, ஒரு கையளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூனு வந்து குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து கருவேப்பிலை பொடி, கொஞ்சோண்டு புளி ஊற போட்டிருக்கேன். இந்த பேரிச்சம்பழம் வேக போட்டேன்லம்மா, அதை எடுத்து நல்லா அரைச்சிட்டேன். அரைச்சிட்டேன்னா கட்டர் மிஷினை வச்சு கட் பண்ணிட்டேன். ஆமாம், நல்லா மிஷினில் போட்டு பொடுசு பொடுசாக கட் பண்ணியாச்சு. வேக வச்சு தான் கட் பண்ணேன். வேக வச்ச தண்ணியில் மிச்சம் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. இது புளியை ஊற போட்டுக்கிட்டேன். இது வந்து புளி ஊற்றி நம்ம வத்த குழம்பு வைப்போம்லம்மா, அதே ஸ்டைல் தான். ஒரு ஸ்பூனு குழம்பு மிளகா பொடி, ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா. பச்சை மிளகா கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூடு, இது தேமா தேவையான அளவு. ஒரு அரை கிலோ பேரிச்சம்பழம் இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க நல்லெண்ணெய். சோம்பு, வெந்தயம், சோம்பு வெந்தயம் போட்டிருக்கேம்மா. போட்டதுக்கப்புறம் சூடு ஏறிடுச்சு எண்ணெய். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வதக்கிடுவோம். போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம்மா. வதக்கிட்டு நம்ம மசாலா எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டே வதக்கிடுவோம். தேவையான மசாலா ஒரு ஸ்பூன் தான். இதில் ஒரு ஸ்பூனு, அதில் அரை ஸ்பூனு, அதில் அரை ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு. நல்லா இது எல்லாம் மசிஞ்சு எடுக்கட்டு. அதுக்கப்புறம் அந்த இது பேரிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருந்ததை எடுத்து வச்சுட்டேம்மா. நல்லா எண்ணெய் விட்டுருச்சு. நல்லா எண்ணெய் விட்டுருச்சும்மா. பேரிச்சம்பழம் வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு பேரிச்சம்பழத்தை கட் பண்ணி அரைச்சி இந்த குழம்பு வைக்கிறேன். குழம்பு தொக்கு மாதிரி வைக்கிறேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. கொல தொக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோ போடுவேம்மா, இல்லாட்டா போட மாட்டேன். ஆமாம், இது அரை கிலோ பேரிச்சம்பழம் இருக்கும். இதை அப்படியே தூக்கி கொட்டிடுவோம். எப்படி எனக்கு இந்த ஐடியா வந்துச்சுன்னா, நம்ம இது பாவக்காய், இது வேறு என்ன, அந்த பப்பாயா பப்பாளி இதுனா வந்து துவப்பு தன்மையில் உள்ளது தானே, அதுனா நம்ம சமைக்கிறோம்ல, அப்போ ஏன் இதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி தான்மா செஞ்சேன். இது நான் கடலைப்பருப்பு போட்டு ஆக்கலான்னு தான் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். கடலைப்பருப்பு போட்டு ஆக்குனா இன்னும் ஜாஸ்தி ஆயிருமோ, இதுவே ஜாஸ்தியாக தான் இருக்குது. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இது நிறையா தான், இன்னும் நிறையா வந்துருமோன்னு சொல்லிட்டு புளி ஊற்றி ஆக்குனோம்னா நம்ம வந்து வத்த குழம்புலாம் நம்ம அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல. அதனால் வந்து எத்தனை நாளும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி தான் செஞ்சேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த குழம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோ வரும், இல்லாட்டா நான் போட மாட்டேம்மா. நிஜமாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. உப்பு மட்டும் பத்தலை, உப்பு போட்டிருக்கேன். இந்த அளவு வந்துருச்சா நல்லா நிஜமாகவே நான் நினச்சி கூட பார்க்கல. துவப்பே தெரியல, இனிப்பு மட்டும்தான் தெரியுது. இனிப்பு இந்த புளி ஊற்றுறதுனால புளிப்பு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சோண்டு நம்ம புளி ஊற்றிடுவோம். புளி ஊற்றிட்டு இது எப்படின்னு பார்ப்போம். சூப்பராக நம்ம வெள்ளைப்பூட்டு ஊறுகாய் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட்டாக இருக்குமா. உண்மையிலேயே நிஜமாக நான் நினச்சி கூட பார்க்கல, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. என்ன இந்த அக்கா வந்து ஒரு அரை கிலோ பேரிச்சம்பழத்தை கூட வேஸ்ட்டு பண்ணாமல் இப்படி இது பண்ணுறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த சாப்பாட்டுக்குனே நம்ம இந்த கஷ்டப்படுறோம். ஆமாம், எங்கள் வீட்டுக்காரவர்னால் வந்து வெளிநாட்டிலேருந்து முப்பத்தி மூணு வருஷம் ஆக போகுது. நாங்கள் ஒரு சின்ன வீட்டை மட்டும்தான் பார்த்துருக்கோம். எங்கள் பசங்க ப்ளஸ் டூ படிக்க வச்சு இப்போ காலேஜில் சேர்த்துருக்கோம். இதுதான். அதனால் இந்த வயிற்று பொழப்புக்கு தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். அதனால் சாப்பாடை மட்டும் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நமக்கு கடவுள் இந்த இந்த இதை கொடுத்துருக்கான இந்த பாக்கியத்தை, அதுக்கே நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இதை விட கஷ்டப்படுற குடும்பம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் உணவுகளை நம்ம சாப்பாடை கொடுத்துடணும். சூப்பராக இருக்குமா, நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அரை கிலோ பேரிச்சம்பழம் வேஸ்ட்டாக போகுதுன்னு சூப்பரான இது செஞ்சிட்டேன். ஆனால் ஊறுகாய் மாதிரியும் நம்ம வச்சுக்கிடலாம், கெட்டு போகிற பொருள் எதுவுமே இல்லை. அந்த மிச்ச புளியும் பத்தாத மாதிரி இருந்துச்சு, நான் ஊற்றிட்டேன். அந்த புளியும் ஊற்றி தம்மில் போட்டு நல்லா எண்ணெய் விட்டுருச்சுமா. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பரான பேரிச்சம்பழம் குழம்பு கிரேவி. இது சப்பாத்திக்கு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சா இன்றைக்கி ரைஸ் தான் நான் வைக்க போகிறேன். நான் ரைஸ்க்கு சாப்பிட்றேன். சப்பாத்திக்கு ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இந்த மீன் இருக்குது, மீனை பொரித்து சோறாக்கி எங்கள் வீட்டுக்காரர் வந்தோடனே கொடுக்கணும். அவ்வளோதாம்மா. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.